இவங்க கால்களில் சலங்கை கட்டி ஆட ஆரம்பிச்சிட்டாலே பார்க்குற பார்வையாளர்களுடைய கண்களில் கண்ணீர் அவங்கள அறியாமையே வருமா. நர்த்தகி நடராஜன் அவர்கள் தான் இன்றைக்கான ஆளுமை. மதுரையில் ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தில் 5வது குழந்தையா பிறந்தவங்க தான் நர்த்தகி நடராஜன். இவங்க பிறப்பால ஆணாக இருந்தாலும் வளர வளர தன்னை ஒரு பெண்ணா உணர ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய 10வது வயதுல அவங்க தன்னை வந்து பெண்ணா உணர்றது குடும்பத்துக்கு தெரிஞ்சதும் குடும்பத்தினுடைய கண்டிப்புக்கு உள்ளாகிறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க வீட்டுல இருந்து வெளியே வராங்க. 12வது வயதுல வீட்டை விட்டு வெளியே வராங்க. நடனம் மட்டுமே அவங்களுக்கு எல்லாமுமா இருந்த காலகட்டம் தான் அது. மீரா அப்படிங்கிற திருநங்கை இவங்களை தத்தெடுக்கிறாங்க. இவங்களும் சக்தி அப்படிங்கிற திருநங்கை தோழியும் சேர்ந்து நடன பயிற்சிகள்லாம் செய்யறாங்க. நம்மனூர் ஜெயராமன் அவர்கிட்ட போய் முறையா பரதக்கலை பயில சேர்றாங்க. அவர் ஒரு ஆண்டு காலம் தான் பயிற்சி அளிக்கிறாரு. அவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியல. இவங்க சாதாரணமா நம்ம வாழ்றதே எவ்வளோ கஷ்டம். அப்போ ஒரு திருநங்கையினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எவ்வளவு கடினமானதாக இருக்கும். ஆனா எந்த தவறும் செய்யாம நேர்மையா வாழணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய குறிக்கோளா இருந்தது. அடுத்தது நடன பேரறிஞர் கிட்டப்பாட்ட போய் நடன மாணவியா சேர்றாங்க. அவரும் எடுத்த எடுப்புல உடனே அவரை வந்து மாணவியா சேர்த்துக்கல, சில சோதனைகள்லாம் செய்யறாரு, வைக்கிறாரு. அதுல எல்லாம் பாஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நர்த்தகி நடராஜன் அவர்களை அவருடைய மாணவியா சேர்த்துறாரு. தன்னுடைய 15வது வயதுல அவர்கிட்ட மாணவியா சேர்ந்தவங்க. நடனக்கலை அவங்க கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் பயின்று வந்தாங்க. சிறந்த நடன கலைஞரா நர்த்தகி நடராஜன் இன்னைக்கு நம்ம முன்னாடி நிக்கிறாங்க. பல ஆண்டுகள் கத்துக்க வேண்டிய அடவுகளை எல்லாம் கிட்டப்பா அவர்கள் இவங்களுடைய ஆர்வத்தையும் திறமையும் பார்த்து ஒரே வருடத்துல சொல்லி கொடுத்ததாகவும் சொல்றாங்க. இவங்க கிட்ட பேசும்போது உங்களுடைய கஷ்டங்கள்லாம், உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்போது நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க அழகா ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அகிலனுடைய தாமரை நெஞ்சத்தினுடைய அந்த கதையில வர நாயகி என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வரும்போதெல்லாம் தண்ணியை குடிச்சிருவாங்க. அந்த மாதிரி எனக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் நான் நடனம் ஆட ஆரம்பிச்சிருவேன், அப்ப அந்த கஷ்டம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நடனத்தை தன்னுடைய உயிரினும் மேலாக நேசிச்ச நர்த்தகி நடராஜன் இன்றைக்கு நம்ம திருநங்கைகளை திருநங்கைன்னு கூப்பிடுறோம் இல்லையா, அதுக்கு வித்திட்டவங்கதே அவங்க தான். ஏன் அப்படின்னா நங்கைகள்ல சிறப்பு வாய்ந்தவங்க இவங்க அப்படிங்கறதுனால திருநங்கை அப்படின்னு இவங்களை கூப்பிடணும், திருநங்கைகளை அழைக்கணும் அப்படிங்கிறத இவங்க தான் முன்னாடி கனிமொழி அவர்கள் கிட்ட சொல்லி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மூலமா வந்து திருநங்கை அப்படின்னு அறிவிக்க செய்தவங்க நம்ம நர்த்தகி நடராஜன் தான். திருநங்கைகளுக்காக பல விஷயங்கள்ல குரல் கொடுத்தவர், குரல் கொடுத்து கொண்டு வருபவர். அதனால நர்த்தகி நடராஜன் அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்ற முதல் திருநங்கை இவரே. இந்திய ஒன்றிய அரசின் பத்மஸ்ரீ விருது, சங்கீத நாடக அகாடமி புரஸ்கார் விருது, இந்திய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மிகச்சிறந்த கலைஞர் விருது, தஞ்சாவூர் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தின் மதிப்புறு முனைவர் பட்டம், சென்னை கிருஷ்ண கான சபையின் நிருத்திய சூடாமணி, சென்னை மியூசிக் அகாடமியின் நிருத்திய கலாநிதி போன்ற பல விருதுகளையும் பட்டங்களையும் பெற்ற நர்த்தகி அவர்களின் வாழ்க்கை வரலாறு 11ஆம் வகுப்பின் தமிழ் பாடப்பகுதியில் மாணவர்கள் படிக்கும் விதத்தில் பாடமாக அமைந்துள்ளது சிறப்பானது ஒன்றாகும்.
குடும்பம், சமுதாயம் எல்லாம் ஒதுக்குனப்ப கூட தன்னுடைய திறமையை மட்டும் முழுவதுமா நம்பி இன்றைக்கு சாதித்து காட்டி திருநங்கைகளுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடிய நர்த்தகி நடராஜன் திருநங்கைகளுக்கு மாத்திரமல்ல, பெண்களுக்கும் அவங்க ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி தான். நாளொரு ஆளுமையில இன்றைக்கு 5வது நாள், 5வது ஆளுமை. அன்பும் நன்றியும்.